ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு ஏழுக்கு ஏழாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். மிருகசீரிடம் மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் ஒரு சில நன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு. ஒரு சில அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்கு தாங்க மிருகசீரிடத்தில் உண்டு. சரி, முதல்ல நம்ம எப்பவும் போல நன்மையான அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சரிங்களா அன்பு நண்பர்களே? முதல் அமைப்பாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சி மிருகசீரிடத்திற்கு இடமாற்றங்கள்.
என்ன மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்றுன்னு நம்ம பேசுகிற பஞ்ச டைலாக் மாதிரி இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தும், மனை மாற்றத்தை ஏற்படுத்தும், உத்தியோக மாற்றத்தை ஏற்படுத்தும், மனம் கொண்ட கொள்கையில் சிலருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்களுக்குள்ளாக நீங்கள் பயணிக்க இருக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கணும். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் அடிக்கடி இந்த ஒரு மூமெண்ட், ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதில் கொஞ்சம் கூடுதலாக மிருகசீரிட நட்சத்திரத்தை அன்பர்கள் கவனம் செலுத்திட வேண்டியது மிக அவசியமானது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகளில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான விஷயமாக சகோதர உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ஆனால் பிற உறவுகளுக்கு இடையில சின்ன சின்னதான விலக்கம், ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவீர்கள். அப்போது எந்த உறவுகளையும் கூடுமான வரையிலும் பகைத்து கொள்ளாமல் செல்ல வேண்டியது மிக அவசியம். ஒரு சில மிருகசீரிட நட்சத்திரத்தை அன்பர்களுக்கு, குறிப்பாக பள்ளி குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறைவது, இல்லை சும்மா ஊரை சுற்றுறது மாதிரியான தாட்ஸை கொடுக்கறது, இந்த மாதிரியான அமைப்புகள் சற்று அதிகரிக்கிற காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம். அது மட்டும் இல்லாமல் மிருகசீடத்து அன்பர்களை பொறுத்த மட்டும் ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக ஹெல்த் தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனாலும் கண்ட்ரோல் ஆயிரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் சாதகமான ஒரு அமைப்புகளில் இருக்கார். ஹெல்த் தொந்தரவை கொடுத்தாலும் சனி பகவான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்புகளில் இருக்கார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் அன்பு அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிட்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுறீங்க அப்படின்னா நல்ல வேலை வாய்ப்புகளை கிட்டுவதற்கான அமைப்புகளும் அதிகம். வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ஏதேனும் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாலோ, அல்லது வெளியூர் போகிறதுக்கு இங்கிருந்து முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாலோ, அந்த அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை பொருந்திய காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வேறு என்ன சிறப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொட்டதெல்லாம் துலங்கும் என்கின்ற அளவுக்கு ஆன்மீக அமைப்புகளில் கொஞ்சம் நாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அதிலும் ஒரு சில மிருகசீரிட நட்சத்திரத்து அன்பர்கள் அடிக்கடி கோயில் போகிறது, இந்த அந்தந்த ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையிலேயே இந்த ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்வோ அல்லது மேன்மையோ கிடைப்பது மாதிரியான அமைப்புகளில் உண்டு. அதனால் கூடுமான முறையிலும் கூடுதலாக கான்சன்ட்ரேட் பண்ணி உங்கள் உத்தியோகத்தில் கவனம் செலுத்துங்கள். அது நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று கொடுக்கும்.
சரிங்களா? அதே போல் உறவுகளில் தாய் தந்தை இவர்களோடு கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படும், அல்லது அவர்களினுடைய உடல்நிலை தொந்தரவுப்படும். இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை நீங்கள் பெற்றிருப்பது மிக மிக அவசியமானது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுவாகவே ஒரு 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 நல்ல முன்னேற்றத்திற்கான காலகட்டம்னு சொல்கிறதை விட கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய காலகட்டம்னு மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதங்களுக்கு குறிப்பாக சொல்வது அவசியம். அதே போல் உத்தியோகத்திலிருந்து இடம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் இடமாற்றங்கள் கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதையும் அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னாங்க பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சிறு சிறு பிரச்சனைகள் எழும். ஆனாலும் அவை சுமூகமாக முடியும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உயர்கல்விக்காக வெளியூர் போகிறது, உயர்கல்விக்காக வெளிநாடு போகிறது, இந்த ஹையர் எஜுகேஷன்ஸ் படிக்கக்கூடியது மாதிரியான அமைப்பு, அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிட்டு படிக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டு. சுபகாரியங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் டக்கு டக்குன்னு நடைபெறும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய பொருளாதார நிலைமைன்னு வரும்போது ரொம்ப சூப்பரான டைம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறதுல மிருகசீரிடத்த அன்பர்களுக்கு எந்த விதமான ஐயப்பாடும் தேவையில்லை. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும், தகப்பனாரோட சண்டை ஏற்படும், இது எல்லாம் ஓகே. நீண்ட நாளாக பகையாக இருந்தவங்க கூட இப்போ உங்கள் கூட மீண்டும் பெரிய பகையாகி அதன் பிறகு ஒட்டுவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. என் மேலே தான் தப்பு, நான் தான் புரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் பிரிந்தாலும் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது ஒரு அமைப்பு. புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு சில நற்செய்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது. ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிடத்திற்கு ஒரு ஆவரேஜான நன்மைகளும் தீமைகளும் கலந்த பலன்கள் தான் இந்த ராகுகேது பெயர்ச்சியில் உண்டு. நன்றாக இருக்கவும் செய்வீர்கள். வாழ்க வளமுடன்.